இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் Yoga Nagai யின் சார்பாக அன்பாக வணங்கி எப்போதும் போல Yoga Nagai பயிற்சி கொடுத்துக்கிட்டு நீங்களும் பார்க்குறீங்க, எங்களை மகிழ்விச்சுக்கிட்டு கொண்டு இருக்கிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க, உண்மைங்க. யோகாவில் நான் கண்ட இன்பத்தை நீங்களும் அறிய வேண்டும், அதான் உண்மை. என்ன அப்படி கொடுக்க போறாரு அவரு, தெரிஞ்சுக்கங்க. ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த விஷயத்தை உங்களை இந்த இடத்துல பேச விரும்புகிறேன். அடுத்து நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு சில மாதங்களில் நீரில் தானம் செய்ய முடியுமா அப்படிங்கிறத நாங்கள் எடுத்து காட்ட போகிறோம். இது எனக்கிட்ட ஒன்றும் கிடையாது, எனக்கு என் நண்பர்கள் ஒத்துழைப்பால் நான் இந்த இடத்துல சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கேன். எந்த மாற்றமும் இல்லை, உண்மை. அதில் எல்லா நண்பருக்கும் நான் வாழ்த்து சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், கடமைப்பட்டிருக்கேன். அதில் ஒரு நண்பரை மட்டும் இந்த இடத்துல பேர் சொல்ல இருக்கிறேன். இப்போ இந்த பயிற்சியை நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்னங்க தேவை? சாதாரண விஷயங்க, எல்லாரும் இந்த தானத்துக்கு வர முடியுங்க. நீருக்குள்ள நம்ம ரவி, நம்ம தலைவர் என்ன செஞ்சாருன்னா, முதல்ல நீர் மேலே இருந்து தேவை செஞ்சார். உள்ளே வெளியே, உள்ளே வெளியே, மேலே செஞ்சது வெளியே, இப்போ போகிறது உள்ள. இப்படி செஞ்சால் என்ன இருக்கும்? உடல் ஆரோக்கியமாக இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை. என்னுடைய ஒரு நண்பரை மட்டும் இந்த இடத்துல பதில் சொல்கிறேன்னா அவர் யார்? சாலியா சாருங்க. அவருக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் என்னுடைய ஆத்மா தெய்வத்தை தூண்டி விட்டார் என்று சொல்லணும். வருஷம் 6 அவர் சொன்ன வார்த்தை என்ன? இந்த பயிற்சிக்கு போகிறது முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி. சாலியா சார் சொன்னது அதுவே மனிதனோட வளர்ச்சின்னாரு. அன்னையிலேருந்து முயற்சி எடுத்த வளர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். பயிற்சி அடுத்து தொடர போகிறேன். இப்போ யோகா பயிற்சியை நம்ம தலைவர் ரவி சார் அவர்களும் இந்த குழந்தை, என்னோட குழந்தையும் சேர்த்து ஒன்றா செய்ய போகிறாங்க. இது ஞாபக சக்தியை உருவாக்கக்கூடிய பயிற்சிங்க. இது பெண்களுக்குன்னு சொன்னா ஞாபகம் வச்சுக்க, ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களுக்குன்னு சொன்னா டாக்டரை போய் சந்திக்க வேண்டியதில்லை. நான் யாரையும் குறை சொல்லல. மாதவிடாய் பிரச்சனையை சரியா தீர்க்க வாய்ப்பு இருக்கு. பாத தீராசனங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. இதுல மாணவர்களுக்கு மிக மிக முக்கியமானது என்ன? 2 ஞாபக சக்தி வர வாய்ப்பு இருக்குங்க. வஜ்ராசனத்துக்கு முதல்ல வந்துடணும், அதான் முக்கியம். வந்தாச்சு. இப்ப வந்த பிறகு என்ன செய்யணும்? வலது கையை கொண்டு கை விரல முதல்ல நீட்டி, முதல்ல அக்கில்ல வச்சு, இடது காலையும் வச்சு, ரெண்டு விரலையும் நீட்டுங்க நண்பா. எனக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே பாரதியாரை மறக்க முடியுமாங்க? அவரோட மீசா மாதிரி ரெண்டும் இருக்கும் பாருங்க அந்த இடத்துல. ஆமாங்க, சாதாரண விஷயம் இல்லை இது. ஆசனம் வேற இருந்தாலும் அது பாருங்க இந்த இடத்துல வேறல. அவர் வீசன்னு சொன்னாலே தெரியும் பாரதியார். பாரதியார் இந்த இடத்துல வந்துட்டாரு. பாரதியார் வந்துட்டாரா எப்படி இருக்கும்? அவ்வளவு விஷயங்கள் இந்த இடத்துல அடங்கி இருக்க வாய்ப்பு இருக்கு. வேற ஒண்ணு நல்லா வச்சு லேசா அமுக்குங்க. அமுக்கிக்கிட்டு இது உங்களுக்காக சொன்னது, வேற சும்மா வச்சீங்கன்னா போதும். சுவாசம் மிக மிக முக்கியம் இந்த பயிற்சிக்கு. சுவாசம் எந்த இடத்துல எந்த அளவுக்கு இழுக்கிறீங்களோ அப்ப உள்ள உள்ள நுரையீரல் உங்களுடைய இதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு மிக மிக முக்கியம். வீட்டு பாடத்தை நல்லா சேகரித்து 100க்கு 100 மார்க் வாங்க முடியுங்க. ஆனால் பயிற்சியை எப்போதும் தொடரணுங்க, அதெல்லாம் முக்கியம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படி செயல்படும் போது இந்த பயிற்சி தீர வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் இந்த இடத்துல என்ன செய்யணும், கட்டை விரல உள்ள வச்சு மடக்குங்க. காரணம் அவ்வளோதான், உள்ள மடக்கிடுங்க. இது ரெண்டாவது நிலை. நல்லா செய்ய பார்வை நேரம் இருக்கட்டும், உதடு ரெண்டும் ஒட்டி இருக்கட்டும். மூச்சை நல்லா உள்ள இழுத்து வெளியே விடும் போது இந்த உங்களுக்கு நினைச்ச எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்கு. இதுல எந்த மாற்றம் இல்லை, உண்மை. இதை நீங்க அனைவரும் செய்யலாம். மாணவர்களுக்கு மிக சிறந்தது. வாழ்க நலம், வளர்க யோகா. நீங்க எப்போது எங்களுக்கு வாழ்த்து கொடுப்பீங்கன்னு தெரியும். இதுல நம்மளோட அன்பு நண்பர் சுதாகர் அவர்கள் ஒரு வரியோட நிறுத்துவார், நேரத்தை கருதி.
வாழ்க நலம், வளர்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.